அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி மக்களே உஷார்! நாளை நாட்கள் நவம்பர் மாதம் 20ஆம் தேதி புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி காரணமாக தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களில் கனமுதல் மிக கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். நாளை நாட்கள் எந்த மாவட்டங்கள் கனமழை பெய்யக்கூடும், நாளை நாட்கள் பள்ளிகள் கல்லூரிகள் விடுமுறை விடப்படுமா, எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றியும் பள்ளிகள் கல்லூரிகள் விடுமுறை பற்றி பல முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். வங்கடலில் புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி வரக்கூடிய 23ஆம் தேதி உருவாகுவதன் காரணமாக தமிழ்நாடு, புதுவை, காரைக்கால் பகுதியில் அடுத்து வரக்கூடிய 2 நாட்கள் கனமுதல் மிக கனமழையும் குறிப்பிட்ட மாவட்டங்கள் மட்டும் மிதமான மழை பெய்யக்கூடும் அறிவிக்கப்பட்டனர். இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற வாய்ப்பு இருப்பதாக தற்போது சென்னை வானிலை ஆய்வு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். இதன் காரணமாக டெல்டா மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டங்கள் கனமழை கொட்டித்திருக்கும் தற்போது அறிவிக்கப்பட்டனர். தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை காரணமாக தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, ராமநாதபுரம், விருதுநகர், நெல்லை, தூத்துக்குடி, திண்டுக்கல், தேனி, மதுரை உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்கள் கனமழை பெய்யுள்ளதாக தற்போது முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். வரக்கூடிய 23ஆம் தேதி தமிழகத்தில் பெரும்பாலான மாவட்டங்கள் கனமுதல் மிக கனமழையும் குறிப்பிட்ட மாவட்டங்கள் அதி கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். தற்போது நிலவரப்படி தமிழகத்தில் வரக்கூடிய 23ஆம் தேதி புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக உள்ளது. அதே போன்று நாளை நாட்கள் இம்மாவட்டங்கள் மழையின் தீவிரம் பொறுத்து மாவட்ட வாரியாக பள்ளிகள் கல்லூரிகள் விடுமுறை விடப்படும் என மாவட்ட ஆட்சியர் முக்கிய அறிவிப்பு ஒன்று தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக தமிழகத்தில் நாளை நாட்கள் பொறுத்தவரை தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம் மற்றும் புதுவை, காரைக்கால் ஆகிய பகுதிகளில் கனமுதல் மிக கனமழை கொட்டித்திருக்கும் காரணத்திற்காக நாளை நாட்களும் இம்மாவட்டங்களுக்கு பள்ளிகள் கல்லூரிகள் விடுமுறை விடப்பட வாய்ப்புகள் இருப்பதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் அடுத்த 2 நாட்களும் மாறக்கூடும் என அறிவிக்கப்பட்டனர். இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி மேலும் தீவிரமடையுள்ளால் புதிதாக மாற வாய்ப்பிருப்பதாக அறிவிக்கப்பட்டனர். அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் இப்புயலின் காரணமாக கனமுதல் மிக கனமழை கொட்டித்திருக்கின்றன தற்போது அறிவிக்கப்பட்டனர். தலைநகர் சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் அடுத்த 48 மணி நேரத்திற்கு வானம் பொதுவாக மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகள் லேஸ் முதல் மிதமழை, அவ்வப்போது இடியுடன் கூடிய கனமழை பெய்யக்கூடும். அதிகபட்ச வெப்பநிலையாக 36 முதல் குறைந்தபட்ச வெப்பநிலையாக 28 டிகிரி செல்சியஸ் வரை இருக்கக்கூடும் என அறிவிக்கப்பட்டனர். நாளை நாட்கள் மீனவர்களுக்கான எச்சரிக்கை. தென் தமிழக கடலோர பகுதி, மன்னார் வளைகுடா, குமரிக்கடல் பகுதியில் சூறாவளி காற்று மணிக்கு 45 முதல் 55 கிலோமீட்டர் வேகத்தில் இடையிடையே 65 கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடுவதால் மீனவர்கள் அப்பகுதிக்கு மட்டும் நாளை நாட்கள் மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.